சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/7/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு 3 விற்பனை பதிவுங்க. நல்ல சோ குவாலிட்டியில் நல்லா நந்து சிலையாட்டம் மங்களகரமான ஒரு முகத்துலைங்க, நல்லா அட்டியில், அதாவது காங்கேயம் கன்றுன்னா குவாலிட்டியில் நம்பர் 1 குவாலிட்டியாக வரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் மற்றும் விவரங்கள் எல்லாமே வந்து பதிவிலே தெளிவாக நம்ம சொல்கிறோங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒரு செவலக்கால கன்று தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. ஒரு மயிலக்கால கன்று தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 7 மாதம் டு 8 மாதத்துக்குள்ளார இருக்கக்கூடிய சுழி சுத்தமான குவாலிட்டியில் நல்லா A1 குவாலிட்டின்னு சொல்லக்கூடிய கன்றுங்க. நல்ல கொம்பு தலையிலைங்க சோ குவாலிட்டியான மாடை நாளைக்கு வச்சுருந்தீங்கன்னா தெளிவான காராம்பசுக்கு மாடை ஒரு மாடு வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க சுழி சுத்தமான கன்று, குதிரை குட்டியாட்டம் நல்லா நந்தி சரியாட்டம் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணாமொழியில் கொம்பு தலையில் கைகால் ஊக்கத்துலைங்க, மறையோ வெள்ளை புள்ளிகளோ இல்லாமல் கைகால் ஊக்கம், குழாம்புனாலும் நல்லா அச்சில் ஊற்றுன மாதிரி குழாம்புங்க. திமிழ் அமைப்பு, உடம்பு நல்லா குதிரை குட்டியாட்டம் நல்ல உடம்புலைங்க. நல்லா பால் விட்டு பூச்சி மாத்திரைகள் கொடுத்து தெளிவாக வளர்த்தி வச்சுருந்த கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. வெள்ளையோ மறைகளோ வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடையாது. புறமாட்டிலேருந்து முன்னாடி வரைக்கும் நல்ல A1 குவாலிட்டின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தெளிவான மாடாக நாளைக்கு சோ குவாலிட்டியான கிடாரியாக வரக்கூடிய நல்ல தெளிவான கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. காங்கேயம் மாட்டில் பிறந்த காங்கேயம் கன்று, காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நம்ம போடக்கூடிய பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்கிட்டு ஃபோன் பண்ணி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரிங்க. நேரில் வர முடியாமல் ஃபோன் மூலிமா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்தீங்கனாலும் கொண்டாந்து இறக்கிவிட்டு வீட்டில் கொண்டாந்து இறக்கி விட்டு கட்டி கொடுக்க வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. இந்த கன்று குவாலிட்டியில் சிறந்த கன்று, A1 class அப்படின்னு ஃபஸ்ட் கிளாஸ்க்கான கன்றுங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். இது மாதிரி கன்றுகள் நம்ம கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே தான் இருக்குங்க. நல்ல ஜெட் பிளாக்காக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, சோ குவாலிட்டியான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு கேரண்டி, ஃபுல் கேரண்டி கொடுக்குறவங்க. மாட்டில் நல்ல தரமான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான 8 to 9 மாதம் இருக்கக்கூடிய முகத்தில் கொம்பு தலையில் நல்லா டாப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. புறமாடு வால் சன்னம், அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் தோல் நைஸ் இல்லைங்க. நல்லா கில்லுனோம்னா ரத்தம் வந்துடும், அந்தளவுக்கு நல்லா நைஸ் தோலில் அடர் செவலையாக இல்லாமல் நல்ல ஒரு வெளிச்சமான ஒரு செவலையில் வரக்கூடிய கன்று. செவலை கன்று, காலை கன்றுங்க. குழாம்புல்னாலும் ரொம்ப அச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவாக இருக்கும். புறமாடு ஏற்றம் நல்லா இருக்குங்க. வால் சன்னம் நல்லா உருட்டு வாலில் வந்து சேரும். கொம்பு தலையில் நல்லா சிறப்பான கொம்பு தலையில் அமைப்பில் நல்ல தெளிவான அமைப்பாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. 8 to 9 மாதமான சுழி சுத்தமான நல்ல சந்தன பிள்ளையும் இல்லாமல் நல்ல ரத்த செவலையும் இல்லாமல் நல்லா சந்தன கலரில் வரக்கூடிய கன்று, செவலை கன்று, காளை கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, காளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 26,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதுக்கு ஏதாவது மயிலக்கன்று உங்கள்கிட்ட இருந்த ஜோடி வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கனாலும் உங்கள் கன்று என்ன உயரம் இருக்குதுன்னு பார்த்துட்டு சொன்னீங்க அப்படின்னா நம்ம கன்று என்ன உயரம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 படிக்கு அனுசரித்து இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லை இந்த ஒரு கன்றை வாங்கிட்டு இதுக்கு ஒரு ஜோடி கன்று வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிடிச்சி கொடுக்குறோங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்திலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க லொக்கேஷன் வாங்கிக்கிங்க. வண்டி வாகனத்தில் வர மாதிரி தான் நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா லொக்கேஷன் வாங்கிக்கிங்க, வந்துட்டு ஃபோன் பண்ணுங்கள். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரக்கூடிய நண்பர்கள் பேருந்து மூலிமா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்துலேருந்து நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதியும் நம்ம அங்கேயே செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. இல்லைன்னா நம்ம ஆட்கள் வசதியும் வச்சுருக்கிறோம், பசங்களை அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் வந்து உங்களை வந்து பிக்கப் பண்ணுற அளவுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறோம். திருப்பி நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி திருப்பி கொண்டு அதே பஸ் பேருந்து நிலையத்தில் பஸ் வச்சோட வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர்றவங்க வந்துட்டு ஃபோன் எடுப்பாங்களோ எடுக்க மாட்டாங்களோ தெரியாது அப்படிங்கிற ஒரு அச்சம் வேண்டாம், தாராளமாக நீங்கள் வரலாமுங்க. இந்த கன்றுக்கு சொல்ல வேண்டிய விவரங்கள் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். பூச்சி மாத்திரையும் கொடுத்தாச்சு. நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போகிற கன்றுகளுக்கு நீங்கள் ஒரு 3 மாதம் கழித்து பூச்சி மாத்திரை ஒரு கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு பூச்சி மாத்திரை கொடுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 26,000 ரூபாய். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம எந்த பதிவுலையும் போடுறது கிடையாதுங்க. 1 2 முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது மருத்துவ ரீதியான சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் கொடுங்க, நம்ம கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணுறோம். இல்லைன்னா ஃபோன் பண்ணி தெளிவாக கேளுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது மாடுகள் கன்றுகள் நல்ல மாடு நல்ல கன்று நல்ல குவாலிட்டியில் இருந்தால் மட்டும் நீங்கள் எனக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலிமா பார்த்துட்டு நம்ம உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறோமுங்க. நம்மளே கொடுத்த மாடுகள் கன்றுகளையும் நல்லா வளர்த்தி கொடுத்தீங்கன்னா காளைகள்லாம் வந்து நம்மளே வாங்கிட்டு வந்து மறுபடியும் மீண்டும் வந்து விற்பனை நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துருக்கிற கன்று மயில கன்றுங்க. நல்ல அடத்தமிழ் அமைப்பு, புறமாடு ஏத்தம், வால் சன்னம், தாடை நல்லா அருந்தாடையாக இருக்குங்க. கொம்பு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அடித்தூர் ஒரு துளி கனமாக வந்து சேரும். மற்றபடி முகத்துலேயோ கைகால் ஊக்கத்துலேயோ உடம்பு கணத்துலேயோ வால் இறக்கம் நல்லா கழிப்பு சுழிகள் குறைப்பழுது இல்லாமல் இப்போ தான் வந்து இறக்கி கட்டியிருக்கிறவங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கழுவி விடலை, முகர சின்னுகள்லாம் மாற்றலை. கன்று நல்லா தெளிவான கன்று, மயில கன்று, காளை கன்று, நல்ல வெறப்பான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாம். இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும், குறைப்பழுது இல்லை, கழிப்பு சுழி இல்லைங்க. குதிரை குட்டியோட நல்லா டெம்பர்லேயும் ஃபோர்ஸ்லேயும் நல்ல படபடப்பான கண்ணாக இருக்கும். கொண்டாந்து இறக்கி கட்டுன்னு இன்றைக்கி வீடியோ எடுத்துருக்கிறவங்க. நேரம் ஆயிட்டுனால வந்து பார்த்திங்கன்னா கழுவி விடலை, முகரசிண்டு எதுவுமே கயிறுகள்லாம் மாற்றலை. இதே பதிவை பார்த்துட்டு நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் விவரங்களை கேட்டுக்குங்க. வாட்ஸ்அப்பில் தெளிவாக ஃபோட்டோ வீடியோக்கள் வாங்கிக்கிங்க. என்ன சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டுக்குங்க. வீடியோ பதிவில் போடக்கூடிய மாடுகள் கன்றுகள் எது பிடிச்சிருந்தாலும் ஒன்றா விவரங்களை சொல்லி நம்ம கேளுங்க. இல்லை அப்படின்னா வந்து அந்த தேதியையும் என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கேளுங்க. இல்லை அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு அனுப்பி அந்த ஃபோட்டோவில் இருக்கிற கன்று என்ன விலை என்ன விவரங்கள் கேட்டிங்கனாலும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த கன்றுக்கு வயது ஒரு 8 மாதம், சுழி சுத்தம்ங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு வெளியூர்லேருந்து வாங்குகிறோம், வெளி மாவட்டத்துலேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து வாங்குகிறோம் அப்படின்னா நீங்கள் வாடகை அதிகமாக வரும் அப்படிங்கிற உங்களுக்கு யோசனை பண்ண தேவையில்லைங்க. தமிழ்நாடு முழுசும் சென்னையிலேருந்து கிழக்கு நீ தெற்கு நீங்கள் கன்னியாகுமரி வரைக்கும் நாகர்கோவில் வரைக்கும் கன்றுகள் அனுப்பிச்சி கொடுத்துட்டுருக்கிறோமுங்க. எல்லாமே ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் பாதி வாடகையில் மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. எப்படி நம்ம அதனால் அதை அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோம். டெய்லியும் கன்றுகள் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு ஊர்லேருந்தும் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் நண்பர்கள் நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருச்சி போகுது அப்படின்னா புதுக்கோட்டைக்கு ஏதாவது கன்று இருக்குங்க, தஞ்சாவூருக்கு ஏதாவது கன்று இருக்கும். எல்லாமே போட்டு ஆளுக்கு பாதியாக வாடகை வர மாதிரி ஷேர் பண்ணி அனுப்புவோம். இப்போ கன்னியாகுமரி போகுது, மதுரை போகுது, விருதுநகர் போகுது, நாகர்கோவில் போகுதுன்னா அங்கங்கே அந்தந்த கன்றுகளை ஒரு வண்டியில் ஏற்றி நம்ம தனித்தனியாக அனுப்பி டெலிவரி இறக்கி கொடுத்துருவோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.